தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாட்டில் பாரதிய கிசான் சங்கதன் அமைப்பிற்கு அழைப்பு விடுத்தால் அவசியம் கலந்து கொள்வோம் என மாநில தலைவர் முத்துகிருஷ்ணன் அறிவிப்பு. சென்னை ராமாபுரம் ராயலா நகரில் அமைந்துள்ள ராயல் மினி ஹாலில் பாரதிய கிசான் சங்கதன் திருவள்ளூர் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி அன்று காலை நடைபெற்றது. பாரதிய கிசான் சங்கதன் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் அக்னி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய கிசான் சங்கதன் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு மாநில தலைவர் முத்துகிருஷ்ணன், மாநில பொருளாளர் திருமதி வள்ளி, மாநில திட்டக்குழு தலைவர் ராமலிங்கம், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் அமுதா செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பாரதிய கிசான் சங்கதன் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு மாநில தலைவர் முத்துகிருஷ்ணன், பாரதிய கிசான் சங்கதன் மூலம் விவசாய பெருமக்கள் எவ்வாறு பயனடைவது, அதன் பணிகள் குறித்தும், பாரதிய கிசான் சங்கதன் அமைப்பில் அனைத்து விவசாய பெருமக்களையும் இணைத்து அவர்கள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு வழங்குகின்ற மானியங்களை அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதே பாரதிய கிசான் சங்கதன் நோக்கம். விவசாய பெருமக்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும். நாட்டில் அனைவருக்கும் உணவு தங்கு தடையின்றி கிடைத்திட விவசாயிகளை பாதுகாப்போம், வேளாண்மையை ஊக்குவிப்போம். விவசாயி வளர்ந்தால் நாடு முன்னேறும். விவசாய சொந்தங்கள் பாரதிய கிசான் சங்கதன் அமைப்பில் இணைந்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விவசாயிகளுக்காக விவசாயிகளின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து டிசம்பர் 21 திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில மாநாட்டில் பாரதிய கிசான் சங்கதன் கலந்து கொள்ளுமா என செய்தியாளர் கேட்டதற்கு, முறைப்படி எங்களுக்கு அழைப்பு விடுத்தால் நாங்கள் மாநாட்டில் கலந்து கொள்வோம் என பாரதிய கிசான் சங்கதன் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு மாநில தலைவர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய கிசான் சங்கதன் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அரசியல் சார்பற்ற அமைப்பு பாரதிய கிசான் என்ற ஒரு மாபெரும் தேசிய அமைப்பில் நான் மாநில தலைவராக பணியாற்றி வருகிறேன். வருகின்ற 21ஆம் தேதி விவசாயிகளுடைய ஒருங்கிணைப்புக்காகவும் விவசாயிகளுடைய மேம்பாட்டு வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாடு உழவர் பேரின்ப இயக்கம் இந்த மாநாடு நடைபெறவிருப்பதாக செய்திகள் மூலமாக நாம் அறிந்தோம். விவசாயிகளுடைய எழுச்சிக்காக ஒருங்கிணைந்து அனைவரும் ஒற்றுமையோடு இந்த மாநாடு நடத்துவதற்காக களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் அகில இந்திய விவசாய அமைப்பு பாரதிய கிசான் சங்கதன் என்ற ஒரு பேரின்ப அமைப்பு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய அமைப்பிற்கு உழவர் பேரின்ப அமைப்பு அழைப்பு கொடுத்தால் நிச்சயமாக உழவர்களுக்காகவும் விவசாயம் மற்றும் தொழிலாளர்களுக்காகவும் இந்த அமைப்பு கண்டிப்பாக கலந்து கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.